சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
உங்க தொகுதி எம்பி பேர் தெரியுமா?
இந்த இந்த தொகுதியா? ஜெயக்குமார் சார், காங்கிரஸ்ல இருக்கார்.
அவரோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
வேஸ்ட் சார், ஒன்றும் பண்ணல.
சார், உங்க தொகுதியோட எம்பி பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியாது சார்.
தொகுதியோட எம்பி பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லப்பா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா?
ஜெயக்குமார்.
உங்க தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா?
தெரியும்.
பேர் என்ன?
ஜெயக்குமார். இப்போ
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இந்த தொகுதியோட எம்பியோட பேர் என்ன தெரியுமா?
ஜெயக்குமார்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்க தொகுதியோட எம்பி பேர் என்ன தெரியுமா?
தெரியாது.
பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது அவரை?
இல்லை.
வணக்கம்.
தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா?
எம்பி பேர் தெரியாதானே?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு கருத்து கணிப்புக்காக வந்திருக்கோம். இங்கே ஆல்ரெடி காங்கிரஸோட எம்பி இருக்காரு திரு ஜெயக்குமார் அவர்கள். அவரோட செயல்பாடு எப்படி இருக்குன்றத மக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அடுத்தது இப்போ வரப்போற எலெக்ஷன்ல மக்கள் யாருக்கு ஆதரவு தர போறாங்கன்றதையும் கேட்க போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர் இது வரைக்கும் நாங்கள் எலெக்ஷன் ஓட்டு கேட்க வந்தார், அதோட சரி, சுத்தமாக அவரை பார்க்கவே இல்லை. இந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யலை அவர். ஒரு சின்ன இது கூட கிடையாது. இப்போ நிற்கிறவர் யாருன்னே தெரியல. இப்போ வந்து விஜயகாந்த் கட்சி கொடுத்துருக்காங்க, அவர் கண்டிப்பாக ஜெயிப்பார், அதுக்கு நூற்று நூறு கேரண்டி இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி வேஸ்ட்டு, அது வேலைக்கு ஆகாது. ஆ
இல்லை, இந்த தொகுதிக்கான ஆஹ், விஷயங்கள் எப்படி? தொகுதிக்கு மேம்படுத்தணும் அப்படின்னா தேவைகள் என்ன?
இந்த தொகுதி நீங்கள் பாருங்கள், அதை எதிரில் பாருங்கள், எவ்வளோ குப்பை மண்ணுங்க மூத்திரம் எங்கே பார்த்தாலும் ஒரே கலீஜாக இருக்குது. ரெடில்ஸே நாரி போயிருக்கு.
செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர் செயல்பாடு ஒன்றும் அவ்வளோதான் சரியில்லைங்க. ஒரு அஞ்சு வருஷமாக ஜெயிச்சுட்டு போனதோடு சரி, இது வரைக்கும் எம்பி பார்த்ததில்லை, போனதில்லை. அடிமட்ட மக்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. இந்த பட்டா இது இதெல்லாம் திருவள்ளூர் தனி தொகுதி இது, அதனால எந்த பிரயோஜனம் இல்லை.
செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
அவர் செயல்பாடு இருந்தால் தான் சொல்ல முடியும்.
ஏன், என்னாச்சு?
இல்லையே, செயல்பாடே இல்லையே.
கடந்த ஐந்து வருடங்களா நிறைய பண்ணிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
எலெக்ஷன் அப்போ பார்த்தது தலைவரே, அதோட பார்க்கவே இல்லை.
இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ்ல இருந்து ஒரு சார்பா ஒரு ஐஏஎஸ் அதே மாதிரி அதிமுக கூட்டணியில தேமுதிக இருந்து நல்லதம்பி அவர்கள் நிற்கிறாங்க.
ஐஏஎஸ்
ரெண்டு பேர்ல நீங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
ஐஏஎஸ் அதிகாரி போது அவருக்கு தான் ஆதரவு கொடுக்கணும். படிச்சவர், அதனால அவருக்கு தான் ஆதரவு கொடுப்போம். இருந்தாலும் விஜயகாந்துக்காக அவர் ஓட்டு போடணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால விஜயகாந்துக்கு போடலான்னு ஒரு ஐடியா. விஜயகாந்துக்காக மட்டும்தான்.
ஆனால் இந்த தொகுதி மக்களுக்கு என்ன தேவைப்படுது?
இந்த பொதுமக்களுக்கு அடிப்படை வசதி எதுவும் இல்லை. நிறைய பேருக்கு பட்டா இல்லை, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. கூலி கூ- கூலி தொழிலாளிகள் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான எந்த வசதியும் இல்லை. அடிப்படை தேவை எதுவுமே இல்லை.
சொல்லுங்க சார். வணக்கம் சார்.
உங்க தொகுதி எம்பி பேர் தெரியுமா?
இந்த இந்த தொகுதியா? ஜெயக்குமார் சார், காங்கிரஸ்ல இருக்கார்.
அவரோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
வேஸ்ட் சார், ஒன்றும் பண்ணல.
ஆனா உங்க தொகுதி எம்பி பேர் தெரியுமா?
ஜெயக்குமார் காங்கிரஸ் நினைக்கிறேன்.
ஓகேண்ணா.
அவர் இது வரைக்கும் ஜெயிச்சு ஒரு வழியா வரல. அவரை பத்தி யாருக்கு கேட்ட தெரியும்?
அவரோட செயல்பாடுகள்
அவர் வரவே இல்லையா, அப்புறம் செயல்பாடு மட்டும் எப்படி இருக்கும்? அவரோட கட்சிக்காரங்களும் ஊர்ல இருக்கிறதா தெரியாது. ஏதோ இருக்குது. இந்த டிஎம்கே அதிமுக மட்டும் தான் ஓரளவு ஊர்ல சுத்திட்டு இருக்காங்க.
இந்த தொகுதியோட தேவைகள், திருவள்ளூர் மாவட்டத்தோட தேவைகள் என்னென்ன இருக்கு?
நிறைய இருக்கு. மாவட்டம் ஃபுல்லாக நம்ம சொல்லணும்னு சொல்ல முடியாது. என் ஊராட்சி என்ன சொல்லலாம்?
ஆ சொல்லுங்க.
என் ஊராட்சியில் ஏகப்பட்டது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஏரி குளம் தூர் வாரினாலே ஃபர்ஸ்ட் பெரிய விஷயம். அதை தூர் வாரன்னு சொல்லி டெண்டர் விடுறாங்க, அதை வாங்கி கொள்ளையடிச்சிட்டு போயிடுறாங்க. அவர் ஃபண்ட்லேயே இப்போ நான் போன வருஷம் வந்து இப்போ இந்த புழல் ஏரிக்கு சோழவர ஏரிக்கெல்லாம் ஐநூறு கோடி ரூபா சாங்ஷன் ஆச்சு. எந்த ஒரு தூரும் வரல. இப்போ மறுபடியும் சாங்ஷன் ஆயிருக்கு, தூர் வர்ற மாதிரியும் தெரியல. கோரை விட்டு கோரைக்காரனுக்கு தனியாருடைய கண்டக்டருக்கு அவங்களுக்கு விட்டுறாங்க. அவங்க சம்பாரிச்சிட்டு போறாங்களே தவிர அவங்க கட்சியில் இருக்கிறவங்களும் அவங்க சம்மந்தப்பட்டவங்க மட்டும்தான் சம்பாதிக்கிறாங்க. பொதுமக்களுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அது ஒரு ஐநூறு கோடி காலி, இப்போ ஒரு ஐநூறு கோடி காலி.
மருத்துவ
ஐயா, உங்க தொகுதியோட எம்பி பேர் தெரியுங்களா?
தெரியாது ஐயா,
அவரோட செயல்பாடு என்ன மாதிரி இருக்கும்?
அதுவும் தெரியாது. யார் வந்தாலும் நல்லது செய்ய சொல்லுங்க, அவ்வளோதான்.
இப்போ தொகுதி எம்பி பேர் தெரியுமா?
எம்பி பேரா தெரியலையே, நான் காங்கிரஸ்காரன்னு நினைக்கிறேன்.
அவரோட செயல்பாடு எதனா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நம்மளுக்கு எதுவுமே தெரில. நான் பாஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்கேன், எதுவும் தெரில.
எப்ப லாஸ்டா பாத்தீங்க?
இல்லைண்ணா, எலெக்ஷன் டைமில் பார்த்தது தான்.
அஞ்சு வருஷத்துல ஜெயக்குமார் அவர்கள் எத்தனை தடவை நம்ம தொகுதி வந்திருப்பாரு?
இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை, வரவும் இல்லை. அவர் அவர் ஓட்டு வாங்கி போனதோட சரி. அதனால தான் இந்த ட்ரிப்பை அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். இல்லைனாக்கா அவர் கொடுத்துருப்பாங்க. அவர் ஓரளவுக்கு ஏதாவது ந- நிறைய அலிகேஷன் அவருக்கு மேலே இருக்குது. அதனால் அவருக்கு சீட்டு கொடுக்கல.
உங்களோட ஆதரவு இந்த தடவை விஜயகாந்த் அவர்கள்.
விஜயகாந்த் அவர்களுக்கு தான். அந்த கொ- சின்னத்து நம்ம வந்து ஆஹ், காங்கிரஸ் தான் போடலாம்னு நினச்சிருந்தோம். இப்போ வந்து சரியில்லை. இப்போ விஜயகாந்த் கம்பல்சரி நாங்கள் போடுவோம்.
அண்ணா, உங்க தொகுதி எம்பி பேர் தெரியுமா?
ஜெயக்குமார்ண்ணா.
அவரோட செயல்பாடுகள் எப்படின்னா இருக்கு?
நான் அவரை பார்த்ததே இல்லைண்ணா. அந்த போட்டு அந்த போஸ்டரு கட் அவுட்டு பேனரில் தான் பார்த்துருக்கேன். அவரை நேரில் பார்த்தது பார்த்ததே இல்லை.
ஏன்னா உங்க தொகுதிக்கு வந்ததே இல்லையா?
அவர்
உங்க தொகுதியோட தேவைகள் என்னென்ன இருக்கு? திருவள்ளூர் மாவட்டத்தோட தேவை,
தேவைகள் எல்லாமே தேவையாக தான் இருக்குது. எதுவுமே இது வரைக்கும் ஒரு எந்த தேவையும் வந்து இங்கே வந்து பூர்த்தி செய்யப்படலை.
அடிப்படை தேவைகள் என்ன?
எதுவும் கிடையாது. என்ன இருக்குது இங்கே அடிப்படை தேவை இருக்குது? எந்த அடிப்படை தேவையில எதுவுமே இல்லை. சாமானிய மக்கள் எப்போதும் போல கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறான். அன்றாட கூலி வேலைக்கு போகிறவன் எப்போதும் போல கூலி வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறான். எந்த ஒரு முன்னேற்றமும் எந்த வளர்ச்சியும் கிடையாது. தேவைப்படுற அன்றாட மனுஷன் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டு இருக்கிறான். அன்றாட உணவுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இங்கே நடக்கிறதுக்கு ரோடு இல்லை. இன்னும் ஒரு மழை பெஞ்சதுன்னா இன்னும் நிவாரணம் நிவாரணம் நிவாரணம், இலவசம் இலவசம் சொல்லி மக்கள் ஈரக்குலையை பிடுங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஏமாளி மக்களும் எவன் பிரியாணி கொடுப்பான், கோட்டர் பாட்டில் கொடுப்பான்னு பார்த்து பார்த்து ஓட்டு போட்டுட்டு இப்படியே உருப்படாமே போயிட்டு இருக்கிறாங்க. அவன் மேலே இருக்கிறவன் மேலே மேலே போயிட்டு இருக்கிறானுங்க.
கன்ஃபார்ம் விஜயகாந்த் தான். அவங்க சார்பு அவங்களுக்கு தான். இந்த சைடு அதிமுக திமுகவுக்கு அந்த அளவுக்கு எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் வேணா ஓரளவுக்கு சொல்லலாம். இந்த வாட்டி அவங்களுக்கு தான்.
என்ன ரீசன்?
ரீசன்னா என்ன வந்து இவங்கெல்லாம் வந்து என்ன ஒன்றும் செய்யல. இது வரைக்கும் அவங்க ஆட்சியில் அவங்களை உட்கார வைக்கவும் இல்லை. எம்எல்ஏ சீட்டு அவர் நிப்பாட்டின அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து எம்எல்ஏ தான். எம்பி சீட்டை ஒன்று வந்து அவங்களும் என்ன செய்யறாங்கன்னு பார்த்துடலாம்ல. புதுசாக ஒருத்தர் உள்ள வரணும்ல.
பேர் கூட ஒரு ஞாபகம் வர்ற மாதிரி அவர் வந்தால் தானே எங்களுக்கு தெரியும். ஆ மொ- எல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு முன்ன வந்தார், அதோட இப்போ தான் பார்க்க பார்க்க போகிறோம். அவரா வேற ஆளா தெரில.
அந்த அஞ்சு வருஷத்துல எப்பயாவது வந்திருக்காரு தொகுதிக்கு?
நான் இதுவரை ஒரு முறை கூட பார்க்கல, டிவியில் தான் பார்த்துக்கிறேன் அவரை.
எப்படி பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார்.
எந்த கட்சியில இருந்து இப்ப எம்பியா இருக்காங்கன்னா தெரியுமா?
இப்போ கரண்ட்ல கரண்ட்ல இருக்க ஒரு தெரியல சார். யார் சார் நம்ம இங்க வராங்க, யார் நம்மளை பாக்குறாங்க சார்? யாரு நம்மளை மக்கள்கிட்ட எப்போ சார் நேரடியாக வந்து பாக்குறாங்க? என்னைக்கு சார் பேசியிருக்காங்க? ஜெயிச்சுட்டு போறாங்க, அதோடு சரி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் யாரு எங்க இருக்காங்க என்ன அவங்களோட பர்சனல் தான் பாக்குறாங்க. மக்களோட பர்சனல் யாருமே பாக்குறதே கிடையாது. மக்கள்கிட்ட என்ன, மக்களுக்கு என்ன வாண்டட்னே செய்ய மாட்டேன்றாங்க. ஆனா மேடையில பேசுறாங்க, நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், ரோடு போட்டிருக்கோம், அதை பண்ணிருக்கோம் இதை பண்ணிருக்கோன்றாங்க. பட் ஒண்ணுமே செஞ்சதில்லை. பாருங்க, எவ்வளவு மக்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறான். ஒரு மனுஷனுக்கே உணவு தான் ரொம்ப முக்கியம். அதுவே இல்லாம எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதை
எது கொடுத்தாலும் எங்களுக்கு எதுவுமே வந்து பண்ண போறது இல்லையே. வந்தாங்க எதனா செய்யணும், எங்களுக்கு ஓட்டு வாங்கிறாங்களே கண்டி மறுபடியும் அந்த பக்கம் வந்து என்னன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எப்பவுமே வந்து கஷ்டப்பட்டு சோத்தின்னு தான் இருக்கிறோம். எதா இருந்தாலும் என்னம்மா ஏதுமா ம் வாங்கும் போது எல்லாம் வராங்க, எல்லாமே செய்யறாங்களே கண்டி மறுபடியும் போயிட்டாங்கன்னா அதோட யாரு மூஞ்சி முகமே தெரியல எங்களுக்கு. அப்ப நாம என்ன செய்ய முடியும்? எதுவுமே நாங்க சொல்றதுக்கு இல்ல. சொன்னா இந்த பக்கம் கஷ்டம், அந்த பக்கமும் கஷ்டம். நீ என்ன காசு வாங்கி ஓட்டு போடுறியான்னு வாங்க. எதுக்கு நாங்க காசு வாங்கினாலும் யாரு வந்தாலும் நாங்க ஓட்டு போடுறோம்ப்பான்னு சொல்லிடுமே கண்டி. காசு வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. எங்களுக்கு தேவையில்லைன்னா நாங்க ஓட்டு போட்டுனே இருப்போம். எங்களுக்கு தேவை, எங்களுக்கு என்ன இதுன்னு தெரியும். அப்பெல்லாம் இருந்தது, அப்பா காலத்துல இருந்து இருந்தது. யாருக்கு ஓட்டு போடணும்னு அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு தான் நாங்க போடுவோம். இப்போ வந்து எந்த பக்கம் போறதுன்னே தெரியல. எந்த பக்கம் போட்டாலும் பிரச்சனையா தான் இருக்கும் போல. ஏன்னா எங்களுக்கு எதுவும் நீங்க செய்யற மாரி தெரியல.
திருவள்ளூர் எம்பி பேர் தெரியாது ராஜா.
அவரோட செயல்பாடு எதனா மக்களுக்கு நல்லது அந்த மாதிரி?
இதுவரையும் எதுவும் நாங்கள் கேட்டதில்லை, வாங்க கொடுத்தது கிடையாது, நாங்களும் இப்போ வாங்கினது கிடையாது எதையும்.
குமார்
அண்ணனோட செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
அண்ணனோட செயல்பாடா அந்த அளவுக்கு ஒன்றும் திருப்திகரமானது இல்லை. புக்கில் படி சொல்லியே தெரிஞ்சிச்சு. லாஸ்ட் வீக் ஜூனியர்லேயே அந்த கவர் ஸ்டோரி போட்டிருந்தாங்க, பழைய எம்பியோட வந்து ஹிஸ்ட்ரிலாம் கொஞ்சம் வந்து ரொம்ப லோவாக இருக்கு. அந்த புக்கு கூட இருக்கு.
தொகுதிக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு அவரு?
இந்த தொகுதியிலையா என்னென்ன செய்யல சொல்ல சொல்லலாம்.
அவர் சரியா பண்ணாதனால தான் அவங்க இதில் வேட்பாளர் மாற்றிட்டாங்க. அதான் உண்மை.
இல்ல, இந்த தொகுதிக்கு அடிப்படை தேவைகள்லாம் என்னென்ன இருக்கு?
இந்த இந்த ஏரியா இல்லையா?
ஆமா, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஆறு தொகுதிகள் இருக்கு. இங்க நீங்க இருக்க பகுதியில அடிப்படை தேவை என்னென்ன சொல்லுங்க?
ஆ, குடிநீர் தட்டுப்பாடு மெயினாகுது. மாதவரம் சைட்லாம் குடிநீர் அந்த அளவுக்கு தண்ணிலாம் இல்லை. அப்புறம் பால் கூட பிரச்சனையாக தான் இருக்குது. மாதவரம் பால் பண்ணையில் தான் அங்கே பால் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. அங்கேயே கிடைக்க மாட்டேது பால், கரெக்டாக கிடைக்காது.